கும்பம் புரட்டாசி மாசத்துல எப்படி சார் இருக்கு?
வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வாழ்க்கை துணைவி அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட முகவரியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. இந்த புரட்டாசி மாதத்தில் அதாவது கும்பராசியை சேர்ந்தவங்க தொழில் ரீதியான வகையில் மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் புதிய புதிய யுக்திகளை வந்து கையாளக்கூடிய, சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவி புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பல வருடங்களா வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தேறி வருவாங்க அப்படின்றத நீங்க ஆவணி மாதத்துல சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட ராசி தான் வந்து கும்பம். கும்பம் புரட்டாசி மாசத்துல எப்படி சார் இருக்கு?
புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு கிரக கோச்சாரப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது பொதுவான உண்மை. ஆனால் ஆழமாக கிரகத்தை கவனிக்கும் பொழுது, கிரகத்தை கணிக்கும் பொழுது, நவ கிரகங்களை கணிச்சு பார்க்கும் பொழுது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது அப்படிங்கிற சந்தோஷத்தை விட கல்யாணமே வேண்டான் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது அப்படிங்கிறது. புரட்டாசி மாதத்தில் கல்யாணம் ஆகுது அப்படிங்கிறத விட புரட்டாசி மாதத்தில் கல்யாணத்துக்கான சம்மதம், கல்யாணத்துக்கான உறுதி கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வயசு வந்தால் கூட இந்த வயசுல கல்யாணம் வேண்டாம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டு அப்படின்னு தள்ளி வைப்பாங்க. அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு கேட்டோம்னு வைங்களேன், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளையார் சொல்லுவாங்க இல்லையா, இன்று போய் நாளை வான்னு சொல்ல மாதிரி கல்யாணத்துக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு பண்றேன், ரெண்டு வருஷம் கழிச்சு பண்றேன் அப்படின்னு அந்த கல்யாண வயசை தாண்டி போயிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ஒண்ணு, அதாவது தனக்கு தெரிஞ்சே தன்னுடைய கல்யாண காலத்தை தள்ளி போடுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு வகையில் உண்மைதான். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க பெத்தவங்க கிட்ட. இந்த கல்யாண வயசுல உள்ளவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கவலையை விட அவங்களை பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதிகமாக கவலைப்படுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில தான் சாதிக்கிறதுக்கோ தான் சம்பாதிக்கிறதுக்கு பட்ட கஷ்டத்தை விட தன்னுடைய பிள்ளைகள் நல்ல காலங்களில், அதாவது காலா காலத்தில் கல்யாணம் வைக்கணும், காலா காலத்தில் குழந்தையை பெற்றெடுக்கணும், காலா காலத்தில் தம் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கௌரவமான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக எந்த இடத்துக்கு போனாலும் தந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கக்கூடிய பழக்கம் பெரியவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி பெரியவங்க வந்து அதிகமாக கஷ்டப்படுவாங்க இல்லையா, என்னுடைய பிள்ளைக்கு எதுவுமே வேண்டாங்க, எல்லாமே இருக்குது, கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதம் பண்ணா போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
என்னை ஜாதகம் பார்க்க சந்திக்க வரக்கூடிய ஒரு சில பெரியவங்க சொல்லக்கூடியது, என் பிள்ளைக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தாறு வயசு ஆகுதுங்க, இன்னும் கல்யாணம் சம்மந்தப்பட்ட வகையில் எவ்வளவு வரன் பார்த்தும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
ம். ம்ஹும். ம்.
ஊர் உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் தானாக, அதாவது வேலை செய்கிற இடத்துல வந்து தனக்குத்தானே ஒரு வரனை தேடிக்கிறாங்க, ஒரு பொண்ணை வந்து தேடி விருப்பப்படுறாங்க.
ம். ம்.
என் பொண்ணு அப்படி போனால் கூட பரவாயில்லைங்க, அதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எவ்வளோ ஆதங்கமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய பெரியவங்களே தட்டுப்பாடு இல்லாமல் காதல் பண்ணியாவது கல்யாணம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஆமா. ம்.
அந்த மாதிரி கஷ்டப்படுகிற குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் இஷ்டப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய, அந்த வாழ்க்கையை தெரியக்கூடிய, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வாழ்க்கை துணைவி அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட முகவரியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. இந்த புரட்டாசி மாதத்தில் அதாவது கும்பராசியை சேர்ந்தவங்க தொழில் ரீதியான வகையில் மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் புதிய புதிய யுக்திகளை வந்து கையாளக்கூடிய, சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சாதனை பண்ணக்கூடிய, அதே மாதிரி ஏழாம் இடத்துல கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால கருப்பாக இருந்தாலும் பொறுப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் அவங்க சிறப்பாக உங்களுக்கு வந்து ஆமாம் போடக்கூடிய கணவராக அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
ஓகே சார், ஆக்சுவலாக கும்பராசி ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து திருமணம் ஆகாம இருக்கிறது அப்படின்றது தான். அதையுமே நீங்க ஓப்பனாக சொல்லிட்டீங்க. என்ன மாதிரி பெற்றோர்கள் உங்ககிட்ட வராங்கன்றதையுமே சொல்லிட்டீங்க. இப்ப பெற்றோர்கள் உங்ககிட்ட வரப்ப இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போனா கண்டிப்பா திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி கோயில் இருக்கும் சார்?
கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ராசிக்கு இந்த தெய்வம் அப்படிங்கிறது வந்து வருட தேவதா சாஸ்திரப்படி இருந்துகிட்டு இருக்கும், வருட தேவதா பிரசன்னப்படி இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் மாத தேவதை சம்பந்தப்பட்ட பிரசன்னப்படி புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாள் வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிர பகவான் வந்து முருகர் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறார்.
ம். ம்.
அதனால தான் ஒரு மனைவிக்கு இரண்டு மனைவி அமையக்கூடிய பாக்கியம் முருகப்பெருமானுக்கு இருந்தது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக நான் கவனித்து உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
அதற்காக நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் இரண்டு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நிகழ்ச்சியில் சொல்லலை. ஆனால் திருமணமே ஆகாமல் கவலைப்பட்ட உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தடையில்லாத திருமண வாழ்க்கை, மறுமணம் இல்லாத திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னா திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக நன்மையாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாள் கூட வெள்ளிக்கிழமை நாளில் வச்சுக்கும் பொழுது மிக மிக அருமையான பெருமையான அற்புதமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நிச்சயம்.
ஒரு கும்பராசிக்கோட பெற்றோர்கள் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை இப்ப கையாண்டுட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன மாதிரியான இப்ப கோயிலுக்கு போகணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா இது கும்பராசிக்காரங்களோட பெற்றோர்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.